Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நடிகர் மறைந்த டெல்லி கணேஷ் அவர்களுடைய ஒரு பேட்டி ஒன்று பார்த்தேன். அதுல வந்து அவர் உலகநாயகன் கமலஹாசனை பத்தி சொன்னாரு. கமலஹாசன் எல்லாரையும் என்கரேஜ் பண்ணுவாரு, யாரோட சீனையும் கட் பண்ண மாட்டாரு. நம்ம நல்லா பண்ணியிருக்கோம் அப்படின்னா கூப்பிட்டு அந்த ஸ்பாட்லயே பாராட்டுவாரு. நம்ம கேட்டோம், ஒரு சஜஷன் கேட்டோம்னா இது நல்லா இருக்குன்னா சூப்பர், இமீடியட்டா சூப்பர்னு பாராட்டிடுவார். நல்லா இல்லைன்னா ஏன் நல்லா இல்லை, ஏன்னா இதுக்கு இந்த டயலாகுக்கு அப்புறம் இதை சொன்னீங்கன்னா இது கரெக்டா இருக்காது, அந்த கேரக்டருக்கு அது சரியா வராது, அதனால இது வேண்டான்னு காரணத்தோட சொல்லுவாரு. அவர் எல்லாரையும் ஊக்குவித்து தான் அவருக்கு பழக்கம் அப்படின்னு டெல்லி கணேஷ் சொல்லியிருக்காரு. அது நம்ம பல உதாரணங்கள் நம்ம பார்க்கலாம். அதாவது இன்செக்யூரிட்டியே இல்லாத ஒரு கலைஞன் அப்படின்னா அது கமலஹாசன் தான். அவர் உருவாக்குன மாதிரி தமிழ் சினிமால அவ்வளவு கலைஞர்களை, அவ்வளவு தொழில்நுட்ப கலைஞர்களை அவர் வேற யாருமே உருவாக்குனதில்லை. kamal ஒரு என்ன சொல்றது, கமலுடைய பங்களிப்புக்கு அவருக்கு பாரத ரத்னா, ஆஸ்கார் எல்லா அவார்டும் அவருக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு கலைஞன் கமலஹாசன், ஒரு உன்னதமான கலைஞன். ஏன்னா நீங்க ஃபார் எக்ஸாம்பிள், நான் என்னால பல உதாரணம் சொல்ல முடியும். வையாபுரி அப்படின்னு ஒரு துணை நடிகர், வையாபுரிங்கிறவர் குரூப்ல இருக்கிற ஆளு. ஆஹ் kamal பாக்குறாரு. kamal பார்த்துட்டு இந்த பையன் டேலண்டடா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவ்வை சண்முகி படத்துல முத முதல்ல வையாபுரியை அறிமுகப்படுத்துறாரு. அவரோட பேரை சொல்லுவாரு வையாபுரி அப்படின்னு. அந்த எடுத்தோடனே நம்ம இந்த இது வரும்ல, அந்த செட்டெல்லாம் தூக்குவாங்க. ஆஹ் இப்ப இது வந்து ஹிந்தி படம் அப்படின்னு சொல்லி அந்த நக்கல் அடிப்பாங்கல்ல, கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க, சாமி இல்லைன்னா சொல்லக்கூடாதுன்னு பாருல, அந்த செட்டை தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல, அந்த சீன்ல தான் வையாபுரி அறிமுகப்படுத்துவாரு முத முதல்ல வையாபுரின்னு பேரை சொல்லி. அதே மாதிரி அந்த வையாபுரிக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததோட இல்ல, அவரோட படங்கள் எல்லாத்துலயும் வாய்ப்பு கொடுத்தாரு. அதான் மும்பை எக்ஸ்பிரஸ்ல மூணு கதாநாயகர்கள்ல ஒரு கதாநாயகராகவே போட்டாரு. ஆஹ் சோ அந்த மாதிரி வையாபுரி அவருக்கு பிக் பாஸ்ல வாய்ப்பு கொடுத்தாரு. அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் kamal சார் கேட்பாராம், இப்ப என்ன வேஷம் வருதா வேஷம் வருதா அப்படின்னா கேரக்டருக்கு கொடுக்குறாங்களா படங்கள்ல, உங்களை கூப்பிடுறாங்களா, பிஸியா இருக்கீங்களான்னு அர்த்தம். இல்ல சார், எங்க சார் கூப்பிடுறாங்கன்னு வருத்தப்படுவாராம். கமலுக்கு என்னன்னா வையாபுரிய ஒரு பெரிய நடிகன் ஆக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் உண்டு. அதே மாதிரி பசுபதி, பசுபதி வந்து மருதநாயகம் படத்துல ஒரு கொடூரமான வில்லன் கேரக்டருக்காக கூப்பிட்டு இருந்தாரு. நாசர்ட்ட சொல்லி அனுப்பிச்சு நாசர் மூலமாக கூத்துப்பட்டறையிலிருந்து வந்தவர் பசுபதி. அந்த பசுபதி வந்து அருமையான ரோல் கொத்தாளத்தேவர் கொடுத்தாரு. ஆனா அவர் வந்து ஒரு முறை kamal சாரை பார்க்கும் பொழுது, ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு பார்க்கும் பொழுது, சார் என்ன சார் இது, எல்லா படத்துலையும் எனக்கு வந்து ஆஹ் இதே மாதிரி கெட்டப்பாவே இருக்கு, வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுக்கிட்டு எவ்வளவு வெரைட்டி தான் சார் அதுல கொடுக்க முடியும்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி ரோலாவே கொடுக்குறாங்க, சினிமா விட்டு போயிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அதெல்லாம் நீங்க அவசரப்படாதீங்க, நான் உங்களை கூப்பிடுறேன்னு சொல்லி அனுப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருக்காகவே தான் மும்பை எக்ஸ்பிரஸ் எடுத்தாரு. அவரை கதாநாயகன் ஆக்கணும், இந்த மாதிரி அவர் வில்லன் ரோலா பண்ணிட்டு இருக்க கூடாது, அவர் ஒரு வெர்சடைல் டேலண்ட்னு சொல்லி அவருக்காக எடுக்கப்பட்டதுதான் மும்பை எக்ஸ்பிரஸ். இப்ப நீங்க பழைய நடிகர்கள் பாத்தீங்கன்னா காக்கா ராதாகிருஷ்ணன் ஒரு பழைய நடிகர், அவர் வந்து சிவாஜியோடலாம் நடிச்சிருக்காரு. சிவாஜியோட இப்ப நம்ம உள்ளத்தை அள்ளித்தாவோட ஒரிஜினல் சபாஷ் மீனாலெல்லாம் அவர் அந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் அவர் நிறைய நடிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஆஹ் மனோகரால நடிச்சிருக்காரு காக்கா ராதாகிருஷ்ணன். அந்த காக்கா ராதாகிருஷ்ணனுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தது யாருன்னு பார்த்தா Kamalhaasan தான். ஒரு கேரக்டருக்கு இந்த நடிகர் போட்டா கரெக்டா இருக்கும், அவர் செவ்வாய் கிரகத்துல இருக்கார் அப்படின்னா கூட செவ்வாய் கிரகத்துல போய் தூக்கிட்டு வந்துருவாரு kamal. அப்படி அவர் கூட்டு வந்ததுதான் காக்கா ராதாகிருஷ்ணன். அதுக்கப்புறம் அவர் எவ்வளவு படங்கள்ல நடிச்சாருன்னு நமக்கு தெரியும். பல படங்கள்ல நடிச்சாரு. வசூல் ராஜால கூட அவர் நடிச்சிருந்தாரு. அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து அடுத்த லைஃப் கொடுக்கக்கூடியவர் Kamal. S N Lakshmi S N Lakshmi Sivaji எம்ஜிஆருக்கெல்லாம் அம்மாவா நடிச்சவங்க. ஒரு கட்டத்துல அவங்களுக்கு பட வாய்ப்புகள் கிடையாது. அவங்களுக்கு திரும்ப வாய்ப்பு கொடுத்தது kamal தான். அவருடைய மைக்கேல் மதன காமராஜன் ஆகட்டும், அதுல அந்த கிளப்டோமேனியாக் பாட்டியா வர்றது, அந்த இதெல்லாம் திருடுறது, இந்த பொட்டியெல்லாம் திருடுவாங்க, வெத்தலை பொட்டியெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதே மகாநதியில பார்த்தோம்னா ஒரு மாமியார், ஒரு பாசமுள்ள மாமியார், அருமையான கேரக்டர். விருமாண்டியில பார்த்தோம்னா அப்பத்தா கேரக்டர். அந்த மாதிரி அவர் வந்து அவங்களுக்கு ஒரு வாய்ப்போட நிப்பாட்டிட மாட்டார். kamal சாருக்கு ஒருத்தன் திறமையா இருக்கான், அவன் வந்து நல்ல நடிகன் அப்படின்னா கண்டிப்பா அவனுக்கு பல வாய்ப்புகள் அவரோட படங்களை கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்க நாசரை பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. நாசர் வந்து பாலச்சந்தர் கொண்டு வந்த நடிகர் கல்யாண அகதிகள் படத்துல. ஆனா நாசருக்கு பிரேக் த்ரூ வந்து நாயகன்ல தான் கிடைச்சது. நாயகனுக்கு அப்புறம் அவர் திரும்பியே பார்க்கல. நாயகன் நடிச்சாரு, கமலோட சொந்த படமான சத்யால நடிச்சாரு. அதுக்கப்புறம் அவர் எந்த kamal படமா இருந்தாலும் Kamalhaasan இருக்காரோ இல்லையோ, நாசர் பேரை எழுதுங்கப்பா முதல்ல அப்படின்னு சொன்னாங்க. மகளிர் மட்டுமில்ல அவரை கதாநாயகனாக்கி அழகு பார்த்தார். அதெல்லாம் நம்ம மறக்க முடியாது. நாசரை வந்து ஹீரோவாக்குனது kamal. அந்த படம் மிகப்பெரிய வெற்றிகரமான படமா ஓடி நூறு நாட்களுக்கு மேல ஓடி முப்பெரும் விழா எடுத்தாங்க. ஆரம்பத்துல டெல்லி கணேஷை பத்தி சொன்னோம். டெல்லி கணேஷுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் கொடுத்திருக்காரு. மற்ற படங்களை விட டெல்லி கணேஷுக்கு வந்து kamal, நாசர் டெல்லி கணேஷ் ரெண்டு பேருக்கும் kamal படங்கள்ல தான் பேர் கிடைச்சிருக்கு. இப்ப டெல்லி கணேஷுடைய பட புன்னகை மன்னன்ல ஆரம்பிச்சோம்னா அதுக்கப்புறம் வந்த படங்கள் உன்னால் முடியும் தம்பி அதுல பார்த்தோம்னாலும் சரி, அதுக்கப்புறம் நம்ம மைக்கேல் மதன காமராஜனா இருந்தாலும் சரி, தெனாலியில தெனாலியா இருந்தாலும் சரி, அவர் என்ன படம் அவ்வை சண்முகி, என்ன ரோல் அவ்வை சண்முகி, அதெல்லாம் வேற ஒருத்தர் பண்ண முடியுமா? அந்த மாதிரி டெல்லி கணேஷா இருந்தாலும் ஒருத்தன் திறமையா இருக்கான்னா அவனை தலையில தூக்கி வச்சு ஆடுவாரு, அவனை வந்து பெரிய ஆளாக்குவாரு, அவனை பத்தி பாராட்டுவாரு, போற வரவங்கள்ட்ட எல்லாம் சொல்லுவாரு இவர் பிரமாதமா நடிக்கிறார், ரொம்ப டேலண்டடா இருக்காரு அப்படின்னு. அதுதான் Kamalhaasan. நீங்க இப்ப வந்து விஸ்வரூபம் படம் நம்ம பார்த்தோம், விஸ்வரூபம் பார்ட் ஒன்னு. அந்த படத்துல அதுல வந்து அவர் வந்து ஒரு நடிகரை பயன்படுத்தி இருப்பாரு. இது வெறும் நடிகர்களோட நின்னுறது இல்லை. கமலஹாசனை பொறுத்தவரைய ஆஹ் நம்ம தர்மா தர்மா வந்து ஒரு ஸ்டண்ட் ஸ்டண்ட் மேனா இருந்தாரு. அந்த ஸ்டண்ட் மேனா இருந்தவருக்கு திறமை இருக்குங்கிறத kamal பார்த்துட்டு நீ வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அவரை ஸ்டண்ட் மாஸ்டர் ஆக்கி விட்டாரு. பின்னாடி அவருக்கு விக்ரம் தர்மா அப்படின்னு பேர் நிலைச்சிருச்சு. அவரை டைரக்டர் ஆக்கணும்னு நினைச்சாரு, அது அவரால் முடியல. அதுக்குள்ள அவர் இறந்துட்டாரு. இப்ப பாருங்க, அன்பறிவு மாஸ்டர்ஸை டைரக்டர் ஆக்கிட்டாரு. அதுதான் கமல்ஹாசன். எங்க திறமை இருந்தாலும் அதை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அவர்களுக்கு அவரை வந்து பாராட்டுறதுல முதல் ஆள் கமல்ஹாசன் தான். அதே மாதிரி சுரேஷ் கிருஷ்ணா. சுரேஷ் கிருஷ்ணா வந்து கே பாலச்சந்தர்கிட்ட ஏக் தூஜே கேலியே படத்துல இருந்து ஒர்க் பண்றாரு. அவரும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. எண்பத்தொன்னு எண்பது எண்பத்தொன்னுல இருந்து எண்பத்தாறு வரைய புன்னகை மன்னன் வரைய வேலை பார்க்கிறாரு. புன்னகை மன்னன் படம் முடியும் போது கமல் என்ன சொல்றாருன்னா, சுரேஷ் நீங்க ரெடி ஆயிட்டீங்க, நீங்க படத்தை டைரக்ட் பண்ணலாம், ஆபீஸ்க்கு வாங்கன்னு சொல்லி ஆபீஸ்க்கு கூப்பிட்டு அவர் கேட்கிறாரு, யார் சார் ஹீரோ, என்ன படம்னு கேட்கிறாரு. ஹீரோ கமல்ஹாசன், படம் சத்யான்னு சொல்லி அப்படி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அவர் இந்திரனு சந்திரனோட எடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் நிறைய ரஜினிகாந்தை வச்சு பாஷா எடுத்தார், அண்ணாமலை எடுத்தார், ஆஹ் நிறைய படங்கள் ஹிந்தியில எடுத்தாரு. ஆஹ் மிகப்பெரிய ஒரு டைரக்டரா மாறினாரு. அதாவது கே பாலச்சந்தரே அவருக்கு வாய்ப்பு கொடுக்கல அவரோட அசிஸ்டன்ட்டுக்கு. ஆனா கமல் கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்திருக்காருன்னா ஒருத்தன்ட்ட திறமை இருக்குங்கிறத கண்டுபிடித்து வாய்ப்பு கொடுக்கறதுல முன்னணியில இருக்கிறவர் கமல்ஹாசன். விஸ்வரூபம் ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஜெய்தீப் அஹ்லாவத்தை யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆஹ் அவர் தான் வந்து நம்ம இவரோட அசிஸ்டண்டா வருவார், வில்லனுக்கு அசிஸ்டண்டா வருவாரு. அவர் எவ்வளவு நல்ல நடிகர் அப்படிங்கிறது கமல்ஹாசன் தெரிஞ்சு அவரை ஹிந்தில இருந்து கூட்டு வந்தாரு. அந்த வில்லனுமே ஹிந்தியில நல்ல திறமையான நடிகர், அவரை கூட்டு வந்தாரு. பட் இவர் ஜெய்தீப் அஹ்லாவத் வந்து அந்த காலகட்டத்துல வந்து ஹிந்தியில யாரும் பெருசா கண்டுக்கல, வெப் சீரிஸ்லயும் பெருசா கண்டுக்கல. இப்ப பாருங்க, பாத்தால் லோக்ல அவருடைய நடிப்பு எவ்வளவு அருமையா பாராட்டப்படுது. பாத்தால் லோக் ரெண்டு சீசன் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடியே கமல்ஹாசன் அவருடைய திறமையை கண்டுபிடிச்சு அவரை எவ்வளவு அழகா பயன்படுத்தி இருக்காரு பாருங்க. சோ அதுதான் கமல்ஹாசன் வந்து எங்க திறமை இருந்தாலும் அதை தேடி பிடித்து தேடி கண்டுபிடித்து பாராட்டக்கூடியவர் கமல். இது மட்டும் கிடையாது, டைரக்டர் மட்டும் கிடையாது, பல கேமராமேன்களை அவர் உருவாக்கி இருக்காரு. ஆஹ் உதாரணமா சொல்லணும் அப்படின்னா பி சி ஸ்ரீராமோட அசிஸ்டன்ஸ், அதே மாதிரி ரவி கே சந்திரனோட அசிஸ்டன்ஸ், பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அதுல மிக முக்கியமானவர் ஹேராம் படத்துல கேமராமேனா வந்து ஒரு கலக்கு கலக்குன திரு. அந்த திருவை வந்து மகளிர் மட்டும்ல வந்து கேமராமேனா அவர் தான் முத முதல்ல வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ஆளவந்தான்ங்கிற பெரிய படம் கொடுத்தாரு, ஹேராம்ங்கிற ஒரு மாபெரும் காவியத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திரு ஹிந்தி தமிழ்னு நிறைய படங்கள், ஈவன் ரஜினிகாந்தோட பேட்டா படம் முதற்கொண்டு அவர் தான் கேமராமேனா இருந்தாரு. ரவி கே சந்திரனை முத முதல்ல மருதநாயகத்துல ஒரு கேமராமேனா இது பண்ணாரு. அந்த படம் வரல. பட் ஆனா அதுக்கப்புறம் அவர் மிகப்பெரிய அளவுல ஹிந்தில எல்லாம் போய் பெரிய அளவுல ஜெயிச்சு இப்ப தக் லைஃப்ல வந்து அவரு தக் லைஃப்ல வந்து மற்ற விஷயங்கள் ஸ்கிரீன் பிளே சரியில்லை, சில விஷயங்கள் சரியில்லைன்னு சொல்லலாம். ஆனா கேமராவை பொறுத்தவரை யாருமே எந்த குறையும் சொல்ல முடியாது. அவ்வளவு அருமையா சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருந்தார் ரவி கே சந்திரன்.
இந்த லிஸ்ட் இன்னும் நிறைய இருக்கு. கமலுக்கு வாழ வச்சு தான் பழக்கம், மற்றவங்களை வந்து மேலே ஏற்றி விட்டு தான் பழக்கம். ஆஹ் அவர் சொல்லுவார், அடுத்த தலைமுறையினர், ஆஹ் அடுத்த ஜெனரேஷன் வந்து நம்மளை விட இப்ப எங்களை விட உயரமா வரணும், ஆஹ் ஏன்னா அவங்க எங்க தோல்ல உட்காந்துருக்காங்க, அவங்க எங்களை ஜெயிக்கணும் அப்படின்னு பெருந்தன்மையா பாராட்டக்கூடிய ஒரே கலைஞன் Kamalhaasan தான். இப்ப ஆஸ்கார் கமிட்டியில ஒரு மெம்பரா கமலஹாசனை ஆட் பண்ணியிருக்காங்க. கௌரவ ஆஸ்கார் விருது கிடை கொடுக்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏற்கனவே வெளிநாட்டுல வந்து அவருக்கு செவாலியே அவார்டு கிடைச்சிருக்கு. இப்படி வெளிநாடுகள்லாம் அங்கீகாரம் கொடுக்கும் பொழுது இந்திய அரசாங்கம் ஒரு தாதா சாஹேப் பால்கே விருது கூட அவருக்கு கொடுக்கல. அப்புறம் எப்படி நம்ம இந்த கவர்மெண்ட் இருந்து பாரத ரத்னா எதிர்பார்க்க முடியும்? நம்ம எதிர்பார்க்கிறோம் அவருக்கு வந்து உரிய அங்கீகாரம் பாரத் ரத்னா கொடுக்கணும், க- கலைக்காக அவர் ஆற்றிய பங்களிப்புக்கு அவருக்கு கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அது இந்த கவர்மெண்ட்ல நடக்குமா அப்படின்னு தெரியல.